திருவாவி னன்குடி பங்காளர் எண்முது சீருரை திருவாவி னன்குடி வானார் பரங்குன்று சீரலைவாய் திருவாவி னன்குடி யேரகங் குன்றுதொ றாடல்சென்ற திருவாவி னன்குடி கொண்ட தண்கார்வரை செப்புமினே. செப்புங் கவசங் கரபாலக தெய்வவா வியம்பு செப்புங் கவசங் கரிமருகா வெனச் சின்னமுன்னே செப்புங் கவசம் பெறுவார்கணு தெய்வ யானைதனச் செப்புங் கவசம் புனைபுயன் பாதமென் சென்னியதே. சென்னிய மோகந் தவிராமுதோ கண்டிகிரி வெண்ணெய் சென்னிய மோகம் படவூ தெனத்தொனி செய்தபஞ்ச சென்னிய மோகந் தரம்புனத் தேன்புணர் தேவைத் தெய்வச் சென்னிய மோகம் பணிபணி யேரகத் தேமொழிக்கே. தேமொழி யத்தம் பெறவோன் தனக்கன்று சேணுலகத் தேமொழி யத்தம் சினங்காட்ட வுணரை சேமகரத் தேமொழி யத்தம் புயமவர் சூடிகை சிந்தவென்ற தேமொழி யத்தம் பதினா லுலகும் அந்தித்த தொன்றே. தித்த வித்தார மணித்தரைத் தேவர் வணங்க முன்போ தித்த வித்தாரகை மைந்தர் செந்தூர்க் kandar சிந்துறவா தித்த வித்தார முடையார் அருள்வெள்ளந் தேக்கி அன்பு தித்த வித்தாரந் தனிவீ டுரத்துக்கச் செவ்வண்ணலே. செவ்வந்தி நீலப் புயமுருகாப் பத்தர் சித்த மெய்யில் செவ்வந்தி நீலத்தை உற்றருள் வாய் திங்கள்சேய் புனைந்த செவ்வந்தி நீலத் தொருபாகர் போன்றதினிச் சிந்தியார் செவ்வந்தி நீலத்தி னீடு முற்றாத திமிரமுமே. திமிரத் திமிரக் கதரங்க கோபச் செவ்வேல கைவேல் திமிரத் திமிரக் ககுலாந் தகவரை தேன்பெருகுங் திமிரத் திமிரத் தனையாவி ஆளுமென் சேவகனே திமிரத் திமிரக் கனலாய சந்தனச் சீதளமே. சீதனங் கோடு புயங்கை கொண்டார்தண் திருமருக சீதனங் கோடு முடியாளர் சேய்தனக் கேதுளதோ சீதனங் கோடினிதருமென் பார்தொழும் தேவி பெருஞ் சீதனங் கோடு கொடிவேன் மயூரஞ் சிலையரசே. சிலைமதனம் படுமாறெழுஞ் சேய்மயில் உச்சிட்டவெச் சிலைமதனம் படுசிந்துவை இந்துவை செய்வதென்யான் சிலைமதனம் படுகாட்டுவார் கேழுறுஞ் செங்கழுநீர் சிலைமதனம் படுதாமரை வாவி திரள்சங்கமே. திரள கரக்கரை வெண்கொண்ட வேலன்றிசை முகன்பால் திரள கரக்கரை யான்பாட நாடுதல் செய்ய சங்க திரள கரக்கரை காண்பான்கை நீர்திசைவார் பணிக்க திரள கரக்கரை வானீட்டு மைந்தர் புந்திக்கு ஒக்குமே.